ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே சொத்து பாகப் பிரிவினை காரணமாக மருமகள் மீது பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்த மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளார். சொத்து தகராறு கொலையில் முடிந்தது எப்படி? ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள முத்து விஜயபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஜேசு என்பவரின் மகன் ஆரோக்கிய பிரபாகர். பிரபாகர் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு உமா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு உமாவின் கணவர் பிரபாகர் மற்றும் அவரது இளைய மகள் ஜெமி தெரேசா ஆகியோர் உயிரிழந்தனர். அதன் பின்னர் உமா தனது மூத்த மகள் மரிய ஜெலினாவுடன் மாமனார் வீட்டில் வசித்து வந்தார். இந்த சூழலில் மாமனாருக்கும் உமாவுக்கும் சொத்தில் பாகப்பிரிவினை பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. மருமகளுக்கு சொத்தில் பங்கு கொடுப்பதில் விருப்பமில்லாத மாமனார் ஜேசு உமா மீது கடும் ஆத்திரத்தில் இருந்து வந்துள்ளார். ஒவ்வொரு நாளும் சொத்து பிரச்சனை தலையெடுத்தால் மருமகளை கொன்று விடலாம் என்று முடிவுக்கு வந்துள்ளார் ஜேசு. சம்பவத்தன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த மருமகள் உமா மீது பெட்ரோலை ஊற்றிய ஜேசு சற்றும் யோசிக்காமல் தீ வைத்து கொளுத்தியுள்ளார். முழுமையாக எரியாததால் மண்ணெண்ணெயை ஊற்றி மீண்டும் எரித்துவிட்டு தப்பியோடிவிட்டார். உமா தீயில் எரிவதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அக்கம் பக்கத்தினர் கீழத்தூவல் போலீசாருக்கு உடனடியாக தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்த உமாவை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதலில் தற்கொலை முயற்சி என நினைத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த உமா தனது மரண வாக்குமூலத்தில் தனது மாமனார் ஜேசுதான் தன் மீது பெட்ரோலை ஊற்றி கொளுத்தியதாக தெரிவித்த பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதிர்ந்து போன போலீசார் மாமனார் ஜேசுவை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அதன் பின்னர் தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்ற காவலில் அடைத்தனர். சொத்து பாகப் பிரிவினை விவகாரத்தில் மருமகள் மீது மாமனார் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.